மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தை தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் பேசி வருகின்றேன். இந்த தமிழ் மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அன்றைய காலகட்டத்தை சூரியனும் பயிற்சியாகின்றார். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அதாவது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகின்றார். இந்த துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு நிகழ்வு இந்த தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் நடைபெறுகின்றது. இது எவ்வாறு இருக்கும் இப்படி பாத்தீங்கன்னா, அந்த வகையில பார்க்கும்போது Rishabam ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசியை பொறுத்தவரை கிருத்திகை ரெண்டு மூணு நாலு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி, ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருகசிரிஷம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மாயன் மயனும் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய மகாதேவி சரணம் சரணம் அகம் பிரபத்தை நாராயணா நாராயணா நாராயணா. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான ஒரு காலகட்டம், சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு காலகட்டம். ரிஷபராசிகளுக்கு இந்த மாதம் நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு மாதமாக தான். இதுவரை எதிலுமே ஒரு சலனம் இல்லாமல், ஒரு நம்பிக்கை இல்லாமல் நகர்ந்த காலங்கள் போய் இப்போ நேர்மறையான, எதிர்மறை நீங்கி நேர்மறையான ஒரு எண்ணங்கள் மனதுல தோன்றுவதே ஒரு அற்புதம். அந்த நிலை ஏற்படுவதற்கு தானே இந்த கார்த்திகை மாதம். அந்த நிலையை தரக்கூடியவன் ஆத்மகாரகன், பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் மட்டும் ஒருவருக்கு நலமாக இருந்து விட்டாலே போதும், முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசை. காரணம் என்ன, ஆத்மகாரகன் மட்டுமல்ல பிதுர்காரகனும் சூரியன் தானே. அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நேர்மறையான ஆற்றல் நிறைந்த மாதமாக தான் இருக்கும். தொட்டது துலங்கும், பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவரை தடைபட்டு போன தொழில்கள் எல்லாம் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல உங்கள் ஆற்றலை சரியான சில நிலையில செலுத்துவதன் மூலம் பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குறிப்பா அரசு துறையில் வேலை செய்பவர்கள் தனக்கு இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படி படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்துடன் செலவிடும் நேரமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு நேரமும் தங்க முடியவில்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் வாழ்கின்றோமே, குடும்பத்தை பிரிந்து வாழ்கின்றோமே என்று கவலைப்பட்டவர்களும் குடும்பத்தோடு சேர்ந்து வருகின்ற கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நியம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். அது மட்டுமல்ல, தடைபட்டு போன ஆன்மீக பயணம் இந்த காலகட்டத்திலே தொடரும். பொருளாதார ரீதியாக சில புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்ற அந்த எண்ணம் சொன்ன வரும். அதான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறை எதிர்மறை மறைந்து நேர்மறையான எண்ணங்கள் அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். எதுலையுமே ஒரு சோர்வு, ஒரு நம்பிக்கையின்மை எல்லாம் நீங்குகின்ற ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா அதே நேரத்துல ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதை இந்த மாதத்துல உங்களுக்கு உணர்த்துகின்றார் சூரியன். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா கடினமாக உழைத்தாலும் அர்ப்பணித்தாலும் ஒரு நல்ல விளைவு கிடைக்கவில்லை என்று கலங்கி இருக்கலாம். ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். குறிப்பாக பாத்தீங்கன்னா வெளி வெளி வட்டார தொடர்புகள் இருந்து வந்த பகை உணர்ச்சி மறையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்திலே மற்றவருடைய ஆதரவை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நிலுவையில் உள்ள வேலைகளை எளிதில் முடிப்பீர்கள். அதாவது பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் கடுமையாக போராடிய உங்களுக்கு அந்த பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதாவது வாங்கிய கடனை அடைக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்து மதில் மேல் புனையாக உங்களுடைய மனோநிலை தெளிவான ஒரு மனோ தைரியத்துடன் ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒவ்வொரு மாதமும் நான் சொல்கின்றேன். ஆனாலும் கூட ஒவ்வொரு மாதமும் நம்மை கடந்துதான் போகின்றது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமாக மாதமாகத்தான் அமைகின்ற காரணம், நவ கிரகங்கள்ல நான்கு கிரகங்கள் நலமாக இருப்பதனால் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அதே நேரத்துல தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். அதே நேரத்துல குரு பகவான் அதிசாரமாக அமைகின்ற ஒரு மாதமும், சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிற ஒரு காலமும் இக்காலகட்டம். நான்கு கிரகங்கள் நலமாக இருப்பதனால் தொட்டது துலங்கும். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியை நோக்கி ஏன் நகர முடியவில்லை, ஒரு நல்ல நிகழ்வுகளை நாம் ஏன் சந்திக்கவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி குடமுழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தை வரக்கூடிய அந்த கடை முழுக்கு என்று சொல்லுவார்கள். அந்த கடமுழுக்கு என்பதெல்லாம் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். எத்தனையோ சாப பாவங்கள் நம்முடைய வெற்றிக்கு தடையா இருக்கலாம், நம்பிக்கை தான் காரணம். எவ்வளவு போராடினாலும் புண்ணிய பலன் நமக்கு கிடைக்காமல் போகலாம். அதற்கு காரணம் புண்ணியம் இல்லாததான் காரணம். ஆக ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். காவிரி தொடங்கி காவிரி கடலில் கலக்கின்ற இடைப்பட்ட ஏதாவது ஒரு துறையில நீங்க கடல்ல கலக்குகின்ற அந்த இடைப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா காவிரி துறைன்னு சொல்லுவார்கள். அங்கு மூன்று முறை மூழ்கி க கதிரவனை வழிபாடு செய்வீர்களானால் எந்த கவலைகளா இருந்தாலும், கண்ணீராக இருந்தாலும், தடைகளாக இருந்தாலும், பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்தனை விலகிவிடும். கதிரவனை கண்ட பனி போல் விலகுகின்ற ஒரு அருமையான ஒரு மாதம், ஒரு நல்ல வாய்ப்புகள் தொழில வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக ரிஷபராசிக்கு இந்த மாதம் அமைகின்றது.